Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் யாசிர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல பாஜக அரசின் மீதும் இந்திய நீதித்துறையின் மீதும் வந்து நிறைய விமர்சனங்களும் கேள்வியும் எழுதுறதை பார்க்க முடியுது. குறிப்பா வந்து டெல்லியில நடந்திருக்கக்கூடிய APCR அந்த கூட்டம், அவங்க நடத்திய கூட்டம் என்பதில் வந்து இந்திய நீதித்துறையின் மீது நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. குறிப்பா சந்திரசூட் அவர்களையே கூட குறிப்பிட்டு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை.
சமீபத்துல இடியால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி, கெஜ்ரிவால், அதே போல மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் இவர்கள் அத்தனை பேருக்குமே ஜாமீன் கொடுக்கும் போது நீதிபதிகள் பயன்படுத்திய வார்த்தை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, bail is the rule, jail is the exception அப்படின்றதுதான். இன்னும் கெஜ்ரிவால் வழக்கெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா, சிறையில் ஒரு நாள் அவர் வந்து குற்றவாளியாக, அதாவது குற்றவாம் சாட்டப்பட்டு நிரூபிக்காமல் குற்றவாளியாக சிறையில் ஒரு நாள் இருந்தால் கூட அது அவருடைய அடிப்படை உரிமையை மீறியதாக இருக்கும், பர்சனல் லிபர்ட்டியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் அவர்கள் சுட்டி காட்டினாங்க. அப்ப இவர்களுக்கெல்லாம் இப்படி சுட்டி காட்டும் போது டெல்லியில் கலவரம் நடந்ததாக 2020ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட ஒரு 5 நபர்கள், அதாவது உமர் ஹாலித், குல்பிசா ஃபாத்திமா, மீரான் ஹைதர், ஹாலித் சைஃபி, அதே போல அதர் கான், இந்த 5 நபர்களுக்கும் இவருடைய வழக்கு எப்போதெல்லாம் கோர்ட் வருகிறதோ அப்போதெல்லாம் நீதிபதிகள் விசாரிக்காமல் கூட தள்ளி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் தள்ளி வைக்கிறாங்க? 4.5 வருடமாக நாங்கள் வந்து இப்படி சிறையில் இருக்கிறோம், எங்களுக்கு பெயில் கொடுப்பதில் என்ன பிரச்சனை, அட்லீஸ்ட் பெயில் வழக்காது விசாரிங்க அப்படின்ற கேள்விகளை கேட்டுதான் இந்த APCR அப்படின்ற அமைப்பு நடத்திய அந்த கூட்டத்துல இந்த 5 நபர்களுடைய பெற்றோர்களுமே கலந்து கொண்டு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. நீங்க சொன்னதை போலவே தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களை நோக்கியுமே இந்த கேள்வி என்பது கேட்கப்படுது. என்ன கேட்கப்படுது அப்படின்னா, உமர் ஹாலிதுடைய தந்தை அவர் என்ன சொல்றாரு, தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் பிரதமர் மோடியை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுறாரு. அவர் மோடி வந்து பூஜை பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஜுடிஷியல் பவருக்கும் எக்ஸிகியூட்டிவ் பவருக்கும் உள்ள வேறுபாடு என்பது செஞ்சு போகுது. அப்ப இதை பார்க்கும்போது என்னுடைய பையனுக்கு பெயில் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகமே எனக்கு வருது அப்படின்றாரு. ஏன்னா உமர் ஹாலிதை பொறுத்த வரைக்கும் அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்னா, டெல்லி போராட்டத்தை அவர் தான் மூலதாரியாக இருந்து அந்த கலவரத்தை வந்து செயல்படுத்தினார் அப்படின்ற காரணம் சொல்லப்படுது. ஆனா உண்மையான காரணம் அது அல்ல. இந்த உமர் ஹாலிதை பொறுத்த வரைக்கும் JNU மாணவர்களாக இருக்கும் போதே அவர் மோடி அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தினாரு. கன்னிகா குமார் கூட வந்து போராட்டம் நடத்தினாரு, பல தலித் அமைப்புகளோட சேர்ந்து போராட்டங்கள் நடத்தினாரு. இப்படி தனக்கு தொடர்ச்சியாக இடைஞ்சலை கொடுக்கிறார் என்பதற்காக தான் இந்த டெல்லி கலவரம் வழக்குல இவரை கைது பண்ணியிருக்கிறாங்க இந்த டெல்லி போலீஸ். சரி, இப்ப நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இவங்களை கைது பண்ணி 4.5 வருஷம் ஆச்சு. இந்த 4.5 வருஷத்துல இவர்கள் செய்த அந்த குற்றத்தை கோர்ட்ல வந்து சொல்லி இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கலாம். ட்ரையலை நடத்தி அந்த ட்ரையல் மூலமாக இவர்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கலாம். ஏன்னா செந்தில் பாலாஜியை ஜாமீன் கொடுக்கும் போது நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 1000 பேரை விசாரிக்க வேண்டியது இருக்கு. அப்படி 1000 பேரை விசாரிக்கும் போது பல்வேறு வருடங்கள் இவர் சிறையிலேயே விசாரணை கைதியாகவே இருக்க வேண்டியது இருக்கு. அப்போ இந்த வழக்கு முடிகிறதற்கும் அவர் சிறையில வைப்பதற்கும் சம்பந்தமே இல்லை, அதனால அவரை விடுதலை செய்யறோம் அப்படின்னாங்க. இப்போ இவரை, அதாவது 1.5 வருஷம் இருந்த செந்தில் பாலாஜிக்கே அப்படி சொல்லும் போது 4.5 வருடமாக ட்ரையலே ஆரம்பிக்காம டெல்லி போலீஸ் இருக்காங்க அப்படின்னா, உடனடியாக தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் இதுல தலையிட்டு ஏங்க ட்ரையல் ஆரம்பிக்க மாட்டீங்க, ட்ரையல் ஆரம்பிங்க அப்படின்ற உத்தரவையாவது போட்டிருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தான் இவங்களுக்கு இருக்கு. ஏன்னா உமர் காலிதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாசம் 2020 கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு 2 வருஷம் கழிச்சுதான் உயர் நீதிமன்றத்துல இவருக்கு பெயில் விசாரணைக்கு வருது. அவரை பெயில் தர முடியாது அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்றாங்க. அதன் பின்பு இவர் உச்ச நீதிமன்றம் போடுகிறார். பிப்ரவரி மாசம் கணக்குப்படி பாத்தீங்கன்னா 11 மாதங்கள்ல 14 முறை இவருடைய ஜாமீன் வழக்கு என்பது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு உச்ச நீதிமன்றத்தால. அதாவது விசாரணைக்கே வரல. நீதிபதிகள் அதை விசாரிச்சு, இப்ப செந்தில் பாலாஜியோ கெஜ்ரிவாலோ என்னன்னா இருதரப்பு வாதங்களையும் கேட்பாங்க. வாதங்களை கேட்டு அந்த வழக்கு பல வருஷம் நடக்குது அப்படின்னா அது கூட ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா உடனடியாக தீர்ப்பு கொடுக்க முடியாது, தீர விசாரிக்கணும் அப்படின்னா கூட அது ஒரு நியாயம் இருக்குன்றலாம். ஆனா இங்க நீதிபதி விசாரிக்கவே மாட்டாரு. ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த வழக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடுவாரு, தள்ளி வச்சிருவாரு. அப்ப இப்படி தொடர்ச்சியாக 14 முறை 11 மாதங்கள்ல தள்ளி வைக்கப்பட்டோனைய நொந்து போன உமர் காலித் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம வழக்கை இவங்க விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனுவையே வாபஸ் வாங்கிட்டு போறாரு. இது வெறும் உமர் காலிதுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த 5 நபர்களுக்கும் அப்படிதான் இருக்கு. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா மீரான் ஹைதர், இவர் பிப்ரவரி 2020 கைது செய்யப்படுகிறார். இவர் கைது செய்யப்பட்ட பின்பு பாத்தீங்க அப்படின்னா டெல்லி ஹைகோர்ட்ல பெயில் மனு போடுறார். இந்த பெயில் மனு என்பது பல மாதங்களாக விசாரிக்காமலே இருக்கப்படுது. இப்படி விசாரிக்காம இருக்கு அப்படின்னு உடனே உமர் காலிதோட நிலைமை தான் நமக்கும் அப்படின்றத உணர்ந்து கொண்டு பெயில் மனுவையே வாபஸ் வாங்கிட்டு போறாரு மீரான் ஹைதர். அதே போல பாத்தீங்கன்னா அதர்கான், அவருடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா 62 முறை எங்களை வந்து பெயில் மனு வந்து போட்டு எங்க மனு வந்து எங்களுடைய வழக்கு வந்து கோர்ட்டுக்கு வந்துச்சு. ஆனா அந்த 62 முறையும் தள்ளி தான் வச்சாங்க. ஒவ்வொரு முறையும் bail is the rule, jail is the exception சொல்லும் போது நம்ம பையனுக்கும் அப்படிதான் கோர்ட் வந்து சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது நமக்கும் நம்ம பையன் வெளியே வந்துருவான் அப்படின்ற நம்பிக்கையோட நாங்க இருந்தோம். ஆனா எங்களுடைய நம்பிக்கை என்பது பொய்த்து போய்விட்டது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பேசுவதை பார்க்க முடியுது. அப்போ இந்த குறிப்பிட்ட 5 நபர்களுக்கு மட்டும் ஏன் இப்படி கோர்ட் விசாரிக்க கூட மாட்டேது அப்படின்ற கேள்வியை தான் இவங்க எழுப்புறாங்க. ஏன்னா 2020ஆம் ஆண்டு கலவரம் என்று சொல்லி 2500 பேர் கைது செய்யப்படுறாங்க அந்த ஒரு மாச காலத்திலேயே. இதுல 2000 பேரை கோர்ட் வந்து விடுதலை செய்யறாங்க. அதாவது சாட்சி சரியில்லை, பிறல் சாட்சியா இருக்கு, ஒழுங்கான சாட்சியை கோர்ட் வந்து இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை வந்து கண்டித்து விடுதலை பண்றாங்க. சமீபத்துல செப்டம்பர் 14ஆம் தேதி நினைக்கிறேன், அந்த டைம்ல கூட பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 பேரை வந்து விடுதலையே பண்றாங்க, பெயில் கொடுக்கல, விடுதலையே பண்றாங்க. போலீஸ் வந்து தப்பா வந்து உங்களை கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி டெல்லி கலவர வழக்குல தான். அப்ப எல்லாருமே விடுதலை ஆகுறாங்க. குறிப்பிட்ட அந்த 5 நபர்கள் மட்டும் விடுதலை ஆவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த 5 பேர் தான் சிஏஏ போராட்டத்தை ஒருங்கிணைச்சு நடத்தினாங்க. இந்த ஒற்றை காரணத்துக்காக மட்டும்தான் எப்படி மிகப்பெரிய போராட்டமாக சிஏஏ போராட்டம் நடந்து அது மோடிக்கு மிகப்பெரிய ஒரு ரிமார்க் ஏற்படுத்துச்சோ, விவசாயிகள் போராட்டம் நம்ம பார்த்தோம், அதுவும் மோடிக்கு ரிமார்க் ஏற்படுத்தி விவசாயிகள் போராடிய விவசாயிகளை எப்படியெல்லாம் இவங்க சுட்டு வீழ்த்துனாங்க, பெல்லட்டு குண்டுகளை பாய்ச்சினாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். மீண்டும் விவசாயிகள் போராட வரும்போது குடியெல்லாம் ராணுவத்தை வச்சு குடியெல்லாம் வெட்டி ஆணி கம்புகளை எல்லாம் வந்து ரோட்ல பதிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்டு தன்னை எதிர்க்கிறார்கள் என்பதற்காக குறிவைத்து பழிவாங்குவதற்கு தான் இந்த 5 மாணவர்கள், இவங்களுக்கு எல்லாம் வயசு 25 கூட ஆயிருக்காது, இந்த 5 பேரையுமே இன்னைக்கு சிறையில 4.5 வருடங்களாக விசாரணை கைதிகளாகவே இந்த அரசு வச்சிருக்கிறது அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கொடுமையா இருக்கு. ஆனா இந்த டெல்லி கலவரத்தை தூண்டியவர்கள் அப்படின்னு இருக்காங்கல்ல, பாஜகவுடைய முன்னாள் அமைச்சரான அனுராக் தாக்கூர் அவரெல்லாம் மீட்டிங்கை போட்டு என்ன சொல்றாரு, சிஏஏ போராட்டக்காரர்களை சுட்டு வீழ்த்துங்க அப்படின்னு சொல்லி கோஷத்தை உருவாக்குறாரு. அவர் பேச பேச கீழே இருக்கக்கூடிய பாஜகவினர் கோஷத்தை எழுப்புறாங்க, ஆமா சுடணும், ஆமா சுடணும் அப்படின்னு சொல்லி. அதே போல கபில் மிஸ்ரா அப்படின்ற ஒரு பாஜக நிர்வாகி, அவர் போலீஸை பக்கத்துல வச்சுக்கிட்டு உங்களுக்கு ட்ரம்ப், அமெரிக்காவில இருந்து வந்திருக்கக்கூடிய ட்ரம்ப் இங்க இருந்து டெல்லியை விட்டு காலி செய்ய வரைக்கும் தான் டயம், அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னா அதுக்குள்ள அந்த சிஏஏ போராட்டக்காரர்களை நீங்க அப்புறப்படுத்தல அப்படின்னா நாங்களே உள்ள பூந்து அடிப்போம் அப்படின்னு சொல்லி போலீஸை பக்கத்துல டிஜிபிய பக்கத்துல வச்சுக்கிட்டே மிரட்டக்கூடியதை நம்ம பார்த்தோம். அப்போ இப்படியான மிரட்டல்கள் விட்டு இவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுத்துச்சா, கைது பண்ணுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லவே இல்லை. இப்படி இவர்கள் பேசியதற்காக பாத்தீங்க அப்படின்னா 2 பேரு, ஒரு வந்து 18 வயசு கீழே உள்ள ஒரு மாணவன், அதே போல கபில் குஜார் அப்படின்ற 2 பேர் என்ன பண்றாங்கன்னா சிஏஏ போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. அப்ப இந்த கபில் குஜார் என்பவன் கைது செய்யப்படுகிறான். கைது செய்யப்பட்டு ஒரே மாசத்துல இவனுக்கு கோர்ட் பெயில் கொடுக்குது. நல்லா கவனிங்க, சிஏஏ போராட்டக்காரர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்துறான். உமர் ஹாலிதோ குல்பிசா பாத்திமாவோ அதற்கானோ இப்படி எதுவுமே பண்ணல. ஆனா துப்பாக்கி சூடு நடத்திய அவருக்கு ஒரு மாதத்திலே பெயில் என்பது கொடுக்கப்படுது. இன்னைக்கு கட்சியுடைய ஒரு கட்சியில சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ஆளா வளர்ந்துட்டான். எந்தவித தவறுமே செய்யாம மோடி அரசு அவர்கள் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்க முடியாம 4.5 வருஷத்தை தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது மட்டும் பெயிலை வந்து அந்த வழக்கையே விசாரிக்காம தள்ளி வைக்கக்கூடிய போக்கு என்பது நிலவுதுல. இப்ப சமீபத்துல கர்நாடகாவுல ஒரு நீதிபதி என்ன சொல்றாரு, பாகிஸ்தான்ன்ற ஒரு பகுதியை சுட்டி காட்டுறாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை முஸ்லிம்கள் அதிகமாக வாழ்றாங்க அப்படின்றக்காண்டி. அப்ப இப்படி பேசக்கூடிய நீதிபதியை சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்றாரு, இப்படி பேசாதீங்க, நீதிபதி இப்படி பேசக்கூடாது, அதை எல்லா வழக்குகளையுமே வந்து இப்ப ஆன்லைன்ல நம்ம ஒளிபரப்புறோம், எல்லோருமே பார்க்கக்கூடிய சூழ்நிலையில இப்படியாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா நீதிபதிகள் மீதான தவறான பார்வை ஏற்படும் அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாருல. இதே இப்படி கண்டிக்கக்கூடிய சந்திரசூட் அவர்கள் உமர் ஹாலிதுக்கும் மற்றவர்களுக்கும் ஏன் வழக்க கூட விசாரிக்க மாட்டீங்க, அட்லீஸ்ட் ட்ரையலாவது நடத்துங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாரா, நீதிபதியை கண்டித்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிக்கவே இல்லை. இது மட்டுமல்ல, இப்போ சமீபத்துல அலகாபாத்துடைய ஹைகோர்ட் கைலாஸ் என்பவர் மீது ஒரு வழக்கு போடப்படுது. என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு மன நோயால பாதிக்கப்பட்ட ஒரு நபரை வந்து கிறிஸ்டியனா மாத்துறாரு, கட்டாய மதமாற்றம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி இவர் மீது ஒரு வழக்கு போடுறாங்க உத்தரப்பிரதேசத்துல. இவரை வந்து என்ன பண்றாங்கன்னா, ஹைகோர்ட்ல இவர் ஜாமீன் மனு போடுறாரு. ஜாமீனை வந்து ரத்து பண்றாரு அந்த நீதிபதி. ரத்து பண்ணிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படியே மதம் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மைய மக்களா மாறி விடுவாங்க, இதை நம்ம தடுத்து நிறுத்தணும். ஆர்டிகிள் 25 மத சுதந்திரத்தை தான் சொல்லுதே தவிர மதமாற்றத்தை வந்து ஊக்குவிக்கவே இல்லை அப்படின்ற வார்த்தையே பயன்படுத்துறாரு. எந்த நீதிபதி அப்படின்னா ரோஹித் ரஞ்சன் அகர்வால் அப்படின்ற அலகாபாத் ஹைகோர்ட்டுடைய நீதிபதி. இப்ப இவர் இப்படி உன தீர்ப்பை கொடுத்த உடனே பாத்தீங்க அப்படின்னா, அதே லக்னோவுல, அதாவது உத்தரப்பிரதேசத்துல NIA ATS அப்படின்ற கோர்ட்டுடைய ஒரு நீதிபதி அவர் ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. இந்த நீதிபதி கொடுத்த உத்தரவை கைலாச வழக்கை சுட்டிக்காட்டி மதமாறியவர்கள் 16 பேரை குற்றவாளிகளா அறிவிச்சு அதுல 12 பேரை ஆயுள் தண்டனை சிறைவாசியா அறிவிக்கிறாரு, உத்தரவு போடுறாரு. அப்ப இது மிகப்பெரிய இஷ்யூவா மாறுது. கைலாஸ் என்பவர் தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி, அந்த ஜட்ஜு சொன்ன அந்த வார்த்தைகளை எக்ஸ்பென்ஸ் பண்ணணும், நீக்க வேண்டும், அவர் இப்படி சொன்னதை கண்டிக்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாரு கைலாஸ். அப்ப வழக்கு போடும் போது அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நீதிபதிகள் பயன்படுத்திய அந்த வார்த்தைக்கு உடனடியாக தடை போடுகிறார். இப்படியெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லியிருக்கிறதோ அதை மட்டும் தான் நீங்க பயன்படுத்தணும், இப்படியான வார்த்தைகள் நீங்க பயன்படுத்துறது தவறு அப்படின்றாரு. அப்போ இப்படியெல்லாம் கண்டிக்கக்கூடிய தலைமை நீதிபதி அவர்கள், அதே போல உமர் காலித் வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் பீலா திரிவேதி உள்ளிட்ட பல்வேறு நீதிபதிகளை ஏன் நீங்க வந்து விசாரிக்கல அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடிய இடத்தில் இருந்தும் கேள்வி கேட்கவில்லை அப்படின்றதுதான் அந்த பெற்றோர்கள் வைக்கக்கூடிய அந்த பார்வையா இருக்கு. அப்ப எதனால இப்படியான நீதிபதிகள் வெளிப்படையாக இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, சமீபத்துல தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் மோடி அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு அனுப்புறாரு. அப்படி அழைப்பது என்பது தவறு இல்லை என்றாலும் கூட நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியல் பவருக்கும் எக்ஸிகியூட்டிவ் பவருக்கும் செப்பரேஷன் ஆஃப் பவர் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் வந்து மக்கள் மன்றத்துல இப்படி வெளிப்படையாக நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்ற காட்டாதபடி செயல்பட்டாகணும். அப்போ அப்படி காட்டாதபடி செயல்படாத போது மோடி அவர்களை கூப்பிட்டு ஒரு பூஜை பண்றாரு. ஆனா அந்த மோடி எப்படி இதை பயன்படுத்துறாருன்றதை பாருங்க. இவரே கேமராமேன்களை கொண்டு வந்து வீடியோ எடுத்து தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் கூட அந்த வீடியோவை போடல, ஆனா மோடி அவர்கள் அந்த வீடியோவை வெளியிடுறாரு. அப்ப இந்த வீடியோவை வெளியிட்டு அது தன்னுடைய மகாராஷ்டிரா தேர்தலுக்காக அதை பயன்படுத்தக்கூடிய எல்லா வேலைகளையுமே மோடி அவர்கள் ஈடுபடுறாரு. இதுல பாதிக்கப்பட்டது அப்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தான். உன்னுடைய அரசியல் தேவைக்கு என்னைய பயன்படுத்திக்கிட்ட அப்படின்ற தவறை அவர் உணர்ந்தாரா என்னன்னு தெரியல. ஆனா அப்படியான சம்பவம் நடந்த பிறகுதான் பாத்தீங்க அப்படின்னா நிறைய நீதிபதிகள் இப்படியான கருத்துக்களை வெளியிட ஆரம்பிக்கிறாங்க, வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தலைமை நீதிபதியே மோடியோட ஆளா மாறிட்டாரு அப்படின்ற அந்த பார்வை உருவான பிறகு கீழே இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாருமே தங்களுடைய நீதிபதிகளுடைய அந்த பவரையும் அந்த கட்டுப்பாடுகளையும் மீறி கருத்துக்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் பரவுறதுனாலதான் இன்னைக்கு தலைமை நீதிபதிக்கு நெருக்கடி வந்து இதெல்லாம் தடுக்கக்கூடிய வேலை என்பது உருவாகுது. அப்ப இப்படியான சம்பவம் என்பதை தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தடுத்திருந்தார், அன்னைக்கே அந்த மோடியோட நிகழ்ச்சியை கலந்து கொள்ளாமல் தவிர்த்திருந்தால் இப்படியான சம்பவங்கள் வராது அப்படின்றது ஒரு பார்வை. இப்போ நம்ம எல்லாம் கேட்கிறாங்க, அந்த பெற்றோர்களுக்கு வைக்கக்கூடிய வாதம் என்ன அப்படின்னா, எங்களுக்கும் பெயிலை கொடுங்க, எங்களுடைய வழக்குகளையும் உரிய முறையில விசாரிங்க, மற்றவர்களுக்கு ஒரு நீதி எங்களுக்கு ஒரு நீதியா அப்படின்ற கேள்வியை தான் தலைமை நீதிபதி வைக்கிறாங்க. தலைமை நீதிபதியுமே இதை கருத்தில் கொண்டு உடனடியாக இவருடைய வழக்கை வந்து தீர விசாரித்து இவர்களுக்கு குற்றம் செஞ்சிருக்காங்களா தாராளமா தண்டனை கொடுங்க, விசாரணை கைதியாகவே 4.5 வருஷம் 5 வருஷம் வைக்காதீங்க. அப்ப கெஜ்ரிவாலுக்கு ஒரு நாள் சிறையில் இருந்தாவே பர்சனல் லிபர்ட்டி பாதிக்கப்படுது அப்படின்னா இவங்களுக்கும் அது பாதிக்கப்படுது அப்படின்றதை கருத்தில் கொண்டு இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்றத அந்த பெற்றோர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. அதான் APCR வைக்கிறாங்க. அதில் கலந்து கொண்ட மற்ற நபர்களுமே திக்விஜய் சிங்ல இருந்து பல்வேறு நபர்களுமே இதே கோரிக்கையை தான் வச்சிருக்கிறாங்க. இந்த 5 நபர்களுமே உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும், ஜாமீன்லயாவது அட்லீஸ்ட் ரிலீஸ் பண்ண வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த பொதுமக்களுடைய பார்வையா இருக்கு.
அது இப்ப நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி bail is a rule, jail is exception சொல்லிட்டு அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த அரசியல்வாதிகள் அவங்க வட்டத்துக்கு அப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயம். இப்ப சந்திரசூட் அவர்களுடைய வீட்டுக்கு மோடி போனது அப்படிங்கிறது கூட இப்ப சமீபத்துல நடந்த விஷயம் தான். ஆனா இந்த வழக்கு என்பது வந்து கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா இப்ப இதுல 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்க 5 பேரும் வந்து இஸ்லாமியர்களே என்பதற்காகத்தான் வந்து இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது. இதே வந்து இந்துக்களா இருந்தா வேற மாதிரி, ஏன்னா இந்துக்கள் சிலர் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வெளியே வந்திருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ பெயிலுக்கு நம்ம அப்ளை பண்ணாலும் அவங்க அகைன் வந்து பின்வாங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்த 5 குடும்பத்திலும் 5 பேருக்கும் சப்போர்ட்டா இருக்கக்கூடிய பின்னாடி தங்கச்சி, குடும்பம், அப்பா, அம்மா போன்றவர்களும் கூட அந்த பெயிலுக்காக போராடியவங்களும் பின்வாராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆக்சுவலா வந்து வெறுமனே முஸ்லீம் என்பதற்காக மட்டும் இவர்கள் சிறையில் அடைச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு கோணத்துல உண்மை என்றாலும் கூட, குஜராத்துடைய IPS ஆபீசரான சஞ்சய் பட் இன்னமும் சிறையில தான் இருக்கிறாரு. அவருமே வந்து விடுதலை ஆகல, அவருக்கும் ஜாமீன் என்பது கொடுக்கப்படலை அப்படின்றதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். அப்ப இது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஊப்பா வழக்குங்க, ஊப்பா வழக்கு வந்து உடனடியாக ஜாமீன் என்பது கிடைக்காது அப்படின்ற பார்வையை சில பேர் வைப்பதாக நம்ம பார்க்க முடியுது. ஆனா உண்மையிலேயே இந்த ஊப்பா வழக்குலையுமே சில நீதிபதிகள் சமீபத்துல பெயில் வந்து கொடுத்திருக்கிறாங்க. முன்னாடி எல்லாம் இடி வந்து செந்தில் பாலாஜியை கைது பண்ணும் போது இடி மிகப்பெரிய ஒரு சக்தியாக பார்க்கப்பட்டுச்சு. PMLA என்ற கருப்பு சட்டத்தை வந்து எதிர்த்து ஜாமீன் என்பதெல்லாம் சீக்கிரமா வாங்க முடியாதுன்றதையும் பேசப்பட்டுச்சு. ஆனா சமீபத்துல PMLA வழக்குலேயே இடி கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே விடுதலை ஆயிட்டாங்க. யாருமே இப்ப ஜெயில இல்லை அப்படின்ற மாதிரி இடி கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே இப்ப ஜாமீன்ல இருக்கிறாங்க. அப்ப இந்த ஊப்பா வழக்குலையுமே சமீபத்துல சில நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க ஜாமீன்ல. என்ன நீதிபதிகள்னா, ஆகஸ்ட் 13 2024 ஜஸ்டிஸ் அபய் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் மாசி, அதாவது செந்தில் பாலாஜி வழக்கு விசாரித்த அதே நீதிபதிகள். இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஊப்பா வழக்கில் கைது செய்யப்பட்ட, தீவிரவாத வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவருக்கு பெயில் வந்து கொடுக்குறாங்க. எந்த வார்த்தையை பயன்படுத்தி? இதே bail is the rule, jail is the exception அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி சரியான வழக்குல சரியான காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு பெயில் வந்து கொடுக்கறது அவங்களுடைய அடிப்படை உரிமையை, அப்படி நீங்க பெயில் கொடுக்கல அப்படின்னா அவங்க அடிப்படை உரிமையை அதை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதையும் சுட்டிக்காட்டி இந்த நீதிபதிகள் விடுதலை செய்யறாங்களா? சரி, அடுத்து ஜூலை 2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜேபி பார்டிவாலா, உஜ்ஜால் புயான் இவங்கெல்லாம் வந்து சந்திரசூட் அமர்வுல இருக்கக்கூடிய நீதிபதிகள். இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருவர் வந்து என்ன குற்றம் செய்தார் என்பதை பார்த்து அவருக்கு பெயில் வந்து கொடுக்காம இருப்பதே அவருக்கு தண்டனை தான், பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரிதான் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்போ இந்த நீதிபதிகளுக்கு கீழெல்லாம் அந்த உமர் காலித் வழக்கோ அல்லது வந்து மற்றவர்களுடைய அந்த அதற்கான இருக்கட்டும், குல்ஃபிஷா பாத்திமா இருக்கட்டும், இவங்களோட வழக்கெல்லாம் போகாது. மோடி அரசின் கீழே இருந்த வேலை செய்த பீலா திரிவேதி உள்ளிட்ட சிலருக்கு மட்டுமே இந்த வழக்கு என்பது போகப்படுது. இந்த வழக்கை வந்து அனுப்புவது யாருன்னு கேட்டா தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தான். இது எப்படி முறையில இந்த வழக்கு போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா இதே பீலா திரிவேதி கிட்ட இடிய வந்து அதிகாரமே இல்லை, அதாவது மணல் குவாரியில ரைடு பண்றதுக்கு இடிக்கு அதிகாரமே இல்லை, ஐஏஎஸ் ஆபீசரை வந்து கூப்பிடுவதற்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி ஹைகோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஆனா பீலா திரிவேதி இது விசாரிக்கும் போது இடிக்கு ஆதரவாக பேசுகிறார், தமிழ்நாடு அரசு கேள்வி எழுப்புறார். அப்போ பீலா திரிவேதிக்கு போகும் போகக்கூடிய எல்லா வழக்குகளுமே தாமதப்படுத்தப்படுது, மட்டுப்படுத்தப்படுகிறது, மோடி ஆதரவாளர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுக்கப்படுகிறதா என்ற கேள்வி ஏற்கனவே மக்கள் மன்றத்தில் எழுது. அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில் இவர்களுக்கு இந்த வழக்கு போகிறது? இது போன்ற தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு ஏன் இது போன்ற வழக்குகள் போவதில்லை அப்படின்ற பில்லியன் மார்க் கொஸ்டின் வந்து எழுதா இல்லையா? அப்ப திட்டமிட்டு அரசோடு சேர்த்து நீதித்துறையும் இணைந்து கொண்டு இவர்களை வெளியே விடக்கூடாது, இவர்கள் சரியான பாடம் புகட்ட வேண்டும், இவர்கள் எப்படி செய்ய போராட்டத்தை வந்து ஒருங்கிணைக்கலாம், இவர்களை கொடுக்கக்கூடிய தண்டனையை பார்த்து மற்றவர்கள் இதே போல இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்க நினைக்கிறார்களா அப்படின்ற பயம் இன்னைக்கு பொதுமக்களுக்கு எழுந்திருக்கு. ஏன்னா இப்ப சமீபத்துல ஸ்டான் சுவாமி அப்படின்றவர் ஜாமீன் கேட்டாரு. அவர் வந்து இதே போலதான் தேச துரோக வழக்குல கைது பண்ணாங்க. அவர் வந்து எதுக்கு ஸ்ட்ரா கேட்டார் அப்படின்னா, என்னால வந்து எனக்கு வந்து வியாதிக்கு ஒரு கிளாஸ் எடுத்து குடிக்க முடியலங்க, அதை கிளாஸ்ல தண்ணி குடிக்கணும்னா ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு போட்டாரு. அதை கூட நீதிபதிகள் வந்து கொடுக்கவே இல்லை. கடைசியில அவர் சிறையிலே இறந்து போனார். சிறையில இறந்து போன பிறகு என்ன தெரிய வந்துச்சு, அவருடைய லேப்டாப்ல பெகாசஸை பயன்படுத்தி தேச துரோக ஃபைல்களை அரசுதான் வந்து செலுத்தி இருக்கு அப்படின்ற பல உண்மைகளை இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் விவாதிக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்க நீதித்துறையும் நீதிபதிகளும் உரிய நேரத்துல ஒருவருக்கு நிவாரணமோ அல்லது உரிய நீதியையோ கொடுக்கவில்லை என்றால் அது வந்து மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றதெல்லாம் இதுக்கு உதாரணமா இருக்கு. பல்வேறு உதாரணங்களா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை இல்ல 4.5 வருஷமாக விசாரணையின்றி இருப்பதாக இருக்கு. கோர்ட்ல நம்ம எல்லாம் கடைசியாக நம்புவது உச்ச நீதிமன்றத்தை தான். உச்ச நீதிமன்றத்துல நம்ம நம்பி எதற்காக போய் மனு போடுறோம்? நமக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி. நம்ம கைலாஸ் உயர் நீதிமன்றத்தால, அலகாபாத் உயர் நீதிமன்றத்தால மிக மோசமான வார்த்தைகளால் சாடப்பட்ட இந்த கைலாஸ் உச்ச நீதிமன்றத்திற்கு போறாரு. உச்ச நீதிமன்றம் போனோடனே சந்திரசூட் அவர்கள் அந்த நீதிபதியை கண்டிக்கிறாரு. அந்த நீதிபதிகள் பேசின வார்த்தைக்கு தடை போடுறாரு. பிற நீதிபதிகள் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்ப இப்படி போவதனாலதான் இப்படியான தீர்ப்புகள் வந்து மக்கள் மன்றத்துக்கு கிடைக்குது. அந்த நம்பிக்கை வந்து உச்ச நீதிமன்றம் தருது. அப்படிப்பட்ட நம்பிக்கையில் தான் உச்ச நீதிமன்றத்திற்கே இவங்க போய் பெயில் போடுறாங்க. அந்த நீதிமன்றத்திலேயே 11 மாதங்களாக 14 முறை தள்ளி வைக்கப்பட்டு ஒருத்தர் வாபஸ் வாங்குறாருன்னா அவருடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதற்கு மேல் நான் யார்கிட்ட போவேன், இதற்கு மேல் எந்த கோர்ட்ல போய் நான் வந்து கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழமை நீதிமன்றத்திற்கே போய் மறுபடியும் அவருக்கு ஜாமீன் வந்து மறுக்கப்படுது. அப்படின்றப்ப இது ஒரு மோசமான ஒரு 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 எண்ண ஓட்டத்தை, ஒரு கருத்தோட்டத்தை நீதித்துறையின் மீது ஏற்படுத்தி விடும் என்ற அபாயம் இருக்கு. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு தலைமை நீதிபதிக்கு தான் இருக்கிறது. தலைமை நீதிபதி தற்போது மோடியை போய் சந்தித்தது இப்போதுதான் என்றது எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, அதன் பின்பு வரக்கூடிய நீதிபதிகளுடைய கருத்துக்கள் வேற மாதிரிகள் மாறுது. தலைமை நீதிபதியே நம்ம ஆளுதான், அப்ப நம்மளும் இது போன்ற கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லலாம் அப்படின்ற ஒரு தைரியம் அவர்களுக்கு வருதுல, அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ற தான் அதை சொன்னேனே தவிர 4.5 வருஷமாக இருந்ததுக்கு தலைமை நீதிபதி காரணம் என்று சொல்ல முடியாது. ஆனால் தலைமை நீதிபதி அந்த நீதிபதிகளை கண்டித்திருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வையாக.
அதுதான் தொடர்ச்சியா வந்து இந்திய நீதித்துறையின் மேல இருக்கக்கூடிய இந்த நம்பகத்தன்மைங்கிறது படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த மாதிரியான வழக்குகள்ல தெரியுது. இது இல்லாம இப்போ இந்த டெல்லி கூட்டத்தில் வந்து அந்த பெற்றோர்கள் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் என்ன என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.